ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரத்யங்கிரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
அன்பு குழந்தையே, உன் வராகி அம்மா உனக்கு மனம் மகிழக்கூடிய செய்தி ஒன்றினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய உயிரான உறவிடமிருந்து உனக்கான நல்ல செய்தி வந்திருக்கின்றது. என் குழந்தையே, நீ தேவையில்லாத மன வருத்தத்தில் இருந்து கொண்டிருந்தாய் அல்லவா? உன் உயிரான உறவு உன்னை விட்டு பிரிந்து சென்றதை எண்ணி நீ வருந்தி கொண்டிருந்தாய் அல்லவா? என் குழந்தையே, அந்த வேதனைகள் எல்லாம் ஒன்றும் இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் இனிமேல் நடக்கப் போகிறது. என் தங்கமே, உண்மையான அன்பாக இருந்தால் அவர்களுக்குள் வருகின்ற பிரிவு என்பது நிரந்தரம் அல்லாதது. 2 நாட்கள் 3 நாட்கள் வேண்டுமானால் பேசாமல் இருக்கலாம். உண்மையான அன்பு ஒருபோதும் நீண்ட நாட்கள் பேசாமல் இருந்து விடாது. அப்படியே பேசாமல் இருந்து விட்டாலும் அவர்களுக்குள் இருக்கின்ற அந்த அன்பும் பாசமும் ஒருபோதும் குறைவில்லாமல் இருந்து கொண்டே இருக்கும். புரிதலின்மையால் தான் சில சமயங்களில் இது போன்று சிறு சிறு பிரச்சனைகள் வாழ்க்கையில் ஏற்பட்டு விடுகிறது. என் தங்கமே, முதலில் அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும்? ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ள வேண்டும். இணைந்த வாழ்க்கையோ இனிமேல் இணைய போகின்ற வாழ்க்கையோ எதுவாக இருந்தாலும் முன்கூட்டியே புரிதல் என்பது இருந்துவிட்டால் தேவையில்லாத பிரச்சனைகளை நீ முன்கூட்டியே தவிர்த்து விடலாம். உனக்குள் ஏற்படுகின்ற கஷ்டங்களும் குழப்பங்களும் இதை சார்ந்துதான் நடக்கிறது என்பதை நான் நன்றாக புரிந்து கொண்டேன். என் குழந்தைகளுக்கு ஒருவர் மீது ஒருவருக்கு உண்மையான அன்பும் அக்கறையும் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு விஷயத்தில் பிரிவினை என்பது ஏற்பட்டு விடுகிறது என்று மனவேதனை அடைகின்றாய். என் தங்கமே, பிரிவுகள் நிரந்தரம் அல்லாதது. நிரந்தரமானவை என்றால் நிச்சயமாக இவையெல்லாம் இனிமேல் உன் வாழ்க்கையில் ஒருபோதும் சேர்வதற்கான காரண காரியங்கள் வந்துவிடாது. என் தங்கமே, நீ நினைக்கலாம், அம்மா நீங்கள் சொன்னீர்கள், ஆனால் அவரிடம் இருந்து எனக்கு அழைப்பு வரவில்லை என்று. என் தங்கமே, அழைப்பு என்றால் உடனே உன்னை தேடி வந்துவிடுவார் என்பது கிடையாது. அவர் உன்னை நினைக்கிறார் என்பதற்கான அறிகுறிகள் உனக்கு தென்படும். ஏனென்றால் நீ அவரை நினைக்கிறாய். அப்படியானால் அவர் உன்னை நினைக்கின்றாரா என்பதற்கான அறிகுறிகளை நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய். என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உன் வராகியிடம் பதில் இருக்கின்றது. ஏனென்றால் நான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை ஆதி முதல் அந்தம் வரை அலசி ஆராய்ந்து வைத்திருக்கிறேன் அல்லவா? நீ எப்பொழுது என்னை நினைக்கின்றாய், இனிமேல் என்ன நினைப்பாய், என்ன நடக்கப் போகின்றது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது எல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். உன் அம்மா உன்னுடைய மனதை நன்கு அறிந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ உன் உயிர் உன்னை விட்டு சிறிது தூரம் விலகி சென்ற உடனேயே மனதளவில் மிகப்பெரிய வேதனைகளை சுமக்க ஆரம்பித்து விட்டாய். கஷ்டங்கள் தாழாமல் அழுது புரள ஆரம்பித்து விட்டாய். தவறு ஏதும் செய்யாமல் ஏன் எனக்கு இத்தனை பெரிய தண்டனை என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ தவறு செய்யவில்லை என்பது உன்னுடைய அந்த அன்பிற்கு புரிந்துவிட்டது. அவசரப்பட்டு கோபப்பட்டு விட்டோம் என்ற எண்ணம் அவர்களுக்குள் வர ஆரம்பித்து விட்டது. நிச்சயமாக உனக்கு கிடைத்த தண்டனைகள் உடனடியாகவே அது பின்வாங்கப்படும் என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். என் குழந்தையே, நீ நினைக்கின்றாய் அம்மா உண்மைக்கு நிச்சயமாக இங்கே எந்த மதிப்பும் இல்லை, பொய்தான் ஜெயித்து கொண்டிருக்கிறது என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, அந்த உண்மை முதலில் உனக்கு தோற்று போன்ற ஒரு தோற்றத்தை உனக்கு கொடுக்கலாம். ஆனால் நிச்சயமாக கடைசியில் உண்மை மட்டுமே வெல்லும் என்பதே நிதர்சனமான உண்மையாகும். உன் பக்கம் நியாயம் இருக்கும் பொழுது, உன் பக்கத்தில் உண்மை இருக்கும் பொழுது அது எப்படி வெளிவராமல் சென்றுவிடும்? என் தங்கமே, இதுதான் உன் வாழ்க்கையில் இது மட்டும்தான் உன் வாழ்க்கை என்று நீ உணர்ந்து விட்டாய். இந்த பிரிவினை உனக்குள் அன்பினை அதிகப்படுத்தி இருக்கின்றது அல்லவா? கோபத்தினை அதிகப்படுத்துவதை விடுத்து அன்பினை அதிகப்படுத்த தொடங்கு. அதுதான் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். என் தங்கமே, நீ நிச்சயமாக வாழ்க்கையில் சந்தோஷமாக தான் வாழப் போகிறாய். வராகி என்னுடைய ஆசீர்வாதங்களும் என்னுடைய பார்வையும் உன் மீது பட்டுவிட்ட பிறகு என் குழந்தையின் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்று எப்படி இருந்துவிடும்? இந்த வராகியானவள் என்னுடைய துணையை கொண்டு எத்தனையோ கஷ்டங்களை கடந்து உன் வாழ்க்கையில் நல்ல நிலையை காணப் போகின்றாய் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காக தான் இன்று வந்திருக்கின்றேன். உன் கண்ணீருக்கு இனிமேல் வேலை இல்லை. உன் கண்ணீரை சிந்த வேண்டிய அவசியம் இனி ஒருபோதும் உனக்கில்லை. என் பிள்ளையே, நீ வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு இந்த உறவுக்காக தானே அழுது நின்று கொண்டிருந்தாய். என் முன்னால் நீ அழுத உன்னுடைய கண்ணீருக்காக உன் வாழ்க்கையை நான் தந்து விடுகின்றேன். உனக்கானது என்பதால் தான் அம்மா இப்பொழுது உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். நான் உனக்கானதை உன் கைகளில் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். நம் வாழ்க்கை இதோடு முடிந்து விட்டதே, இனிமேல் அடுத்த அடி கூட எடுத்து வைக்க முடியாதோ, நமக்கென்று இருந்த ஒரு உறவு நம்மை விட்டு சென்று விட்டதே, இனி ஆறுதலுக்கு நாம் யாரை தேடுவது என்று என் குழந்தை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, சில சமயங்களில் இருவரின் கருத்துகளும் வேறுபாடு ஆனதாக இருக்கின்றது. என் தங்கமே, அப்படி இருக்கும் பொழுது நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள். கருத்து வேறுபாடுகள் இருப்பது என்பது சகஜம்தான். ஏனென்றால் எல்லோருடைய மனதும் ஒன்று போல் சிந்திப்பது கிடையாது. உன்னுடைய கருத்துக்கும் அவருடைய கருத்துக்கும் மாறுபாடுகள் இருக்கும் பொழுது யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து ஒருவரினுடைய கருத்துக்கு மதிப்பளித்து செல்ல வேண்டும். ஏனென்றால் நீ மற்றவர்களிடம் இது போன்று சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை.
இது உன்னுடைய வாழ்க்கை அல்லவா? இன்றோடு நாளையோடு முடிந்து போவது கிடையாது. காலம் முழுவதும் அது உனக்கு தொடர்ந்து வர வேண்டும் என்று நீ நினைக்கலாம். அம்மா, நீங்கள் என்னை விட்டு கொடுக்க சொல்கிறீர்கள், அப்படியானால் என்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பில்லையா என்று நீ என்னை பார்த்து கேட்கலாம். என் தங்கமே, உன்னுடைய கேள்வி நியாயமானது. அது போலதான் என்னுடைய பதிலையும் நீ நியாயமானதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு முறை நீ விட்டு கொடுத்து பழகினால் மறுமுறை உனக்காக அவருக்கும் விட்டு கொடுக்க மனம் வந்துவிடும். ஏனென்றால் நீ விட்டு கொடுக்கும் பொழுதுதான் உன்னுடைய ஆழமான அன்பு என்னவென்பது அவர்களுக்கு புரிய வரும். ஒரு முறை இருமுறை மட்டுமே நீ விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். அதன் பிறகு பல மாற்றங்களை நீ தானாகவே உன்னுடைய துணையிடம் இருந்து அறிந்து கொள்வாய். அவரே முன்வந்து உனக்காக எல்லா விஷயங்களையும் விட்டு கொடுக்க ஆரம்பித்து விடுவார்கள். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ அவ்வளவு எளிதாக வாழ்ந்துவிட முடியும், சாதாரணமாக கடந்துவிட முடியும் என்று நினைத்தால் நிச்சயமாக கிடையாது. உனக்கு கிடைக்கின்ற அனுபவங்கள் இந்த வாழ்க்கையை உனக்கு கஷ்டமாக தான் மாற்றி கொடுக்கும். அது எப்படி சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பது உன்னுடைய கையில் மட்டுமே இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னை நம்பி வந்தவர்களை ஒருபோதுமே மாற்றவும் கூடாது, கைவிடவும் கூடாது. உன்னால் யார் ஒருவர் கண்ணீரும் சிந்திவிடக்கூடாது. என் குழந்தையே, இதை மட்டும் நீ எப்பொழுதுமே நினைவில் வைத்துக்கொள். உன்னை நம்பியவர்களுக்கு நம்பிக்கை பாத்திரமாக எப்பொழுதுமே நீ நடந்து கொள்ள வேண்டும். உன்னிடம் இருந்தால் நம்பிக்கை பிறக்கும். அது மட்டுமல்லாமல் உன்னிடம் இருந்தால் உண்மையான அன்பு கிடைக்கும். நீ நிச்சயமாக எந்த ஒரு விஷயத்திலும் உன் வாழ்க்கையில் உனக்கான துணையை யாரிடமும் விட்டு கொடுத்து விட மாட்டாய் என்ற எண்ணம் அவருக்குள் வர வேண்டும். வாழ்க்கையை இருவரும் சமமாக பங்கெடுத்து கொள்ள வேண்டும். கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் இருவரும் சமமாக பங்கெடுத்து கொள்ள வேண்டும். ஒருவரினுடைய அன்பு இன்னொருவரை கட்டி போட்டு வைக்க வேண்டும் என்றால் அன்பினால் அவர் அடிமையாகி விட்டால் நிச்சயமாக அந்த வாழ்க்கை இனிமையாக மாறிவிடும். என் தங்கமே, அன்பு என்பது உண்மையான அன்பாக மட்டுமே இருக்க வேண்டும். கள்ளம் கபடம் இல்லாத அன்பை நீ கொடுக்கும் பொழுது அந்த அன்பிற்கு நிச்சயமாக அவர் அடிபணிந்து விடுவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. உன்னை தேடி உன்னுடைய துணையிடம் இருந்து அழைப்பு வரும் பொழுது அந்த உயிரான உறவிடம் இருந்து நீ எந்த ஒரு பழைய விஷயங்களையும் பேசிவிடக் கூடாது. பிரச்சனைகள் எல்லாம் முடிந்தது முடிந்ததாகவே இருந்து விடட்டும். இனி தொடங்க போகின்ற நாள் நல்ல நாளாக இருக்க வேண்டும். மனதில் புதிதான அன்பினை நீ வெளிப்படுத்த வேண்டும். உனக்கான அன்பினை நீ எப்படி வெளிப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு வெளிப்படுத்த வேண்டும். எந்த ஒரு காரணத்திலும் எந்த ஒரு காலத்திலும் இப்பிரிவினை ஒருபோதும் நீ சுட்டி காட்டிவிடக் கூடாது.
வாழ்க்கை உனக்கு இனிமையான நாட்களை தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறது. உனக்காக மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பினை நீ நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வராகி தருகின்ற வாய்ப்பு உன் வாழ்க்கை என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.